சூரியன் தொடுற இடம்லாம் நம்ம ராஜ்யம்தான். ஆனா ஒரு அரசனோட ஆட்சி காலம் அந்த சூரியன் மாதிரியே உதிக்கும் மறையும். ஒரு நாள் என்னோட ஆட்சியில மறையிற இதே சூரியன் புது அரசனான உன்னோட ஆட்சியில உதயமாகும்.
சாவுக்கு துணிஞ்சவனுக்கு மட்டும்தான் இங்க வாழ்க்கை.
ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா thangalaan மூவியை தான் decoding பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 14 வருஷம் கழிச்சு ஆயிரத்தில் ஒருவனுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு படம் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? தமிழ் சினிமாவில் மறுபடியும் ஆயிரத்தில் ஒருவனுக்கு ஈக்குவலான ஒரு படம்.
அவதான் உண்மை இல்லையே.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட டைரக்டரான pa. ranjith அவர்கள் பண்ண ரிசர்ச் ஒர்க்கை கேட்டிங்கன்னா வாயை பொளந்துருவீங்க. அவ்வளோ சூப்பராக ஒவ்வொரு இன்ச்சாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு மனுஷன். கேஜிஎஃப் படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க நம்புறேன். அதில் வந்து சூரியவர்தன் தான் அந்த தங்கத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது ஜஸ்ட் கற்பனை கதை தான். ராக்கி பாய் அங்கே போய் காலை வைக்கிறதுக்கு முன்னாடியே thangalaan அப்படின்ற ஒரு வாரியர் வந்து அந்த இடத்த பாதுகாத்திருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தில் ஒருவன் படம் உங்களுக்கு எதுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவீங்க. ஆனால் எல்லாருமே மேஜராக சொல்கிற பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கதை, adventure and thrill and mystery, இந்த மூணையுமே கலந்து போட்டு அடிச்சு ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்ற ஒரு ஃபுல் பேக்டு ஐட்டம் வந்து செல்வராகவன் நமக்கு கொடுத்தாரு. இன்னுமே ஆயிரத்தில் ஒருவன் 2 எப்பங்க வரும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்க இருக்கதா செய்றீங்க. கரெக்டா? நீங்க கேட்டது செல்வராகவனுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, pa. ranjithக்கு கேட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆட.
ஆமா, thangalaan படம் வந்து ஆஸ்ட்ராலஜிக்கல் மிஸ்ட்ரியை வச்சு அண்டு வரலாறோட கனெக்ட் பண்ற ஒரு படம், ரைட்? அந்த படத்தை பத்தி பேசிக் ஸ்டோரி லைனும் அண்ட் நான் நோட் பண்ண சில முக்கியமான விஷயங்கள் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு ஸ்டோரியை தெரிஞ்சுக்காம போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு thangalaan படம் கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஸ்டோரி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா படம் வந்து உங்களுக்கு வேற லெவலில் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு, ரைட்? ஸோ என்னை பத்தி தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன், நான் தான் LOKESH. இந்த சேனல்ல movie updates, movie review, movie decoding அப்படின்னு சொல்லி தந்துகிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு மிஸ் பண்ணாம பார்க்க வேற என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தான் சொல்ல போறேன், பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பேசிக் ஸ்டோரி லைனை சொல்லிடுறேன். அதாவது கேஜிஎஃப் ஓட கதை நிறைய பேருக்கு தெரியுமே தவிர ரியல் கேஜிஎஃப் ஓட கதை யாருக்குமே தெரியாது. அதாவது 1799ல இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க தமிழ்நாடும் பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகாவும் ஒரே நாடு. அங்க வந்து ஒரு ட்ரைப் வாழ்ந்துட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அந்த ட்ரைப்ஸ் எல்லாருமே ஆஸ்ட்ராலஜிகளோட சேர்ந்தவங்க, அதாவது மந்திரம் தந்திரம் தெரிஞ்சவங்க. ஆயிரத்தில் ஒருவன் படத்துல வந்து ஒரு தாத்தா வந்திருப்பார் இல்லையா, அவருக்கு வந்து மந்திரம் தந்திரம் எல்லாம் தெரியும்ல. அதே மாதிரி ஒரு கூட்டத்துக்கே தெரிஞ்சா எப்படி இருக்கும், அதுதான் நான் சொல்ற மக்கள். அந்த மந்திரம் தந்திரத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து கோல்டை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வசிச்சுக்கிட்டு இருக்க கிராமம் ஃபுல்லாமே தங்கம் இருக்கு. ஆனா அதோட மதிப்பு அவங்களுக்கு தெரியாது. அவங்க அதை கடவுள் மாதிரி பாதுகாத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இதை தெரிஞ்ச நம்ம பிரிட்டிஷ் ஆர்மி அந்த ஒரு நிலத்தை தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. நீங்க நோட் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அப்பதான் பிரிட்டிஷ் ஆர்மி கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாக்குள்ள வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு இந்தியாவிலேயே முதல் முதல்ல இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோலார் கோல்டு ஃபீல்டு, அதாவது கேஜிஎஃப். அன்னைக்கு அதோட பேரு கேஜிஎஃப் இல்ல, கோலார் கோல்டு ஃபீல்ட், அதை சுருக்கி தான் நம்ம KGF அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். இந்தியாவை தன்னோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சதுக்கு மெயின் ரீசனே அந்த கோலார் கோல்டு ஃபீல்டு தான். இங்க இருக்கிற தங்கத்தை எல்லாத்தையுமே அவங்க நாட்டுக்கு கடத்திட்டு போகணும். அதுக்காக தான் இந்தியாக்குள்ள பிரிட்டிஷ் முதல் முதல்ல வர ஆரம்பிச்சது. ரைட், இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இங்க இருக்கிற தங்கம் வந்து அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதாவது இந்த டைம்ல, அதாவது 1799ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அதாவது இந்த உலகத்திலேயே அதிகமா தங்கம் இருக்கிற இடம் எது அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு பிரேசில் நாட்டுல தங்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஆனா அங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதாவது பிரேசில் நாட்டுல எரிமலைக்கு கீழே தான் தங்கம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா எரிமலைக்கு கீழே போய் தங்கம் எடுக்க முடியுமா? வாய்ப்பில்லை. சோ அதனால செகண்டா அவங்க பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல தான் நம்ம இந்தியால அப்ப இருந்த தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல இருந்த KGF அப்படின்னு சொல்லி தெரிய வருது. சோ அன்னையில இருந்து KGF British army கண்கொத்தி பாம்பா நோட்டமிட ஆரம்பிச்சாங்க. ஆனா நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல ஒரு ட்ரைப் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜிக்கல் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அவங்கள தாண்டி KGF யாருனாலையுமே தொட முடியாது. அப்பதான் பிரிட்டிஷ் ஆர்மி ஒரு முடிவு பண்றாங்க, அவங்கள வந்து இந்த இடத்த விட்டு துரத்தி விடணும், அப்படி இல்லைன்னா எல்லாத்தையுமே கொன்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்பதான் பிரிட்டிஷ்க்கு பிரித்தாலும் சூட்சமும் நிறைய தெரியுமே. சோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க ட்ரைப்ல இருந்தே ஒருத்தனை செலக்ட் பண்ணி இவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. அந்த ஒருத்தன் தான் விக்ரம் கேரக்டர். நீங்க ட்ரெய்லர்ல கூட பார்த்திருப்பீங்களே, இந்த ஒரு வேலையை நம்மளை தவிர வேற யாருனாலையுமே செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
பிரிட்டிஷ் வந்து ஆசை காட்டினால அந்த ஒரு மனுஷன் அவங்க கூட போய் ஜாயின் பண்ணியிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த தங்கத்தை பாதுகாக்கிற ஒரு தேவதை மாதிரி இல்லைன்னா ஒரு பூதம் மாதிரி எப்படி வேணா நம்ம சொல்லிக்கலாம். அந்த தங்கத்தை பாதுகாக்க காவல் தெய்வம் மாதிரி ஒருத்தி இருந்தா, அதுதான் நம்ம ட்ரெய்லர்ல கூட சூனியக்காரி அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்லியிருப்பாரு.
சூனியக்காரி இல்ல சங்கோனே, சூனியக்காரி ஆரத்தி.
அந்த ஒரு கேரக்டர் தான் மாளவிகா மோகன், ஆர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மாளவிகா மோகனை மீறி அந்த தங்கத்தை யாருனாலையுமே எடுக்கவே முடியாது. எடுத்தா ஆயிரத்தில் ஒருவன் படத்துல கார்த்தி அந்த ரெண்டு பொண்ணுங்க எல்லாருமே பைத்தியம் முடிச்ச மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி பைத்தியமா அந்த பொண்ணு மாத்திரும். ஸோ அதனாலதான் ட்ரெய்லர்லாம் கூட நிறைய பேர் பைத்தியம் முடிச்சு கத்துற மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லாமே அந்த ஆர்த்தி கேரக்டர்னால தான். அண்ட் அது மட்டும் இல்லாம விக்ரம் கேரக்டரை அப்படி என்னதான் ஓடுது உன் மண்டை இருக்கிற உலகத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதுவும் கூட ஆர்த்தினாலதான் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது.
அப்படி என்னதான் ஓடுமா மண்டை இருக்கிற உலகத்துல?
ரைட், வெயிட் பண்ணி பார்ப்போம். ரைட், மாளவிகா மோகனை மீறி அந்த இடத்த யாருமே தொட முடியாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்ப பிரிட்டிஷ்க்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அந்த ட்ரைபை எல்லாத்தையுமே வேரோட கொல்லணும். அப்புறம் எப்படி அந்த ட்ரைபை கொல்றாங்க அண்ட் இவங்களை வச்சு எப்படி அந்த தங்கத்தை எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க அப்படின்றது தான் thangalaan படத்தோட பேசிக் ஸ்டோரி. இது வந்து நம்ம ஆடியன்ஸுக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே கேஜிஎஃப் பிடிக்கிறதுக்காக நடந்த சண்டை தான். நம்ம ராக்கி பாய்ங்கோட கப்பல் ஃபுல்லா தங்கத்தை எடுத்துட்டு போய் கடல்ல இறக்குவாரு, அது வந்து ஒரே ஒரு கப்பல் தான். அந்த மாதிரி நூத்துக்கணக்கான கப்பலை இங்கிருந்து பிரிட்டிஷ் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா இங்கிருந்து திருடிட்டு போயிருக்காங்க திருட்டு பசங்க. ரைட், எங்க விட்டேன்? அந்த கொள்ளையடிச்சிட்டு போவாங்கல்ல அதுல விட்டேன். அதாவது பிரிட்டிஷ் வந்து அந்த ட்ரைபை கொன்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இதுக்கு மேல எடுக்க ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு வந்து சுதந்திரத்தை கொடுத்துக்கிட்டு பிரிட்டிஷ் வந்து இந்தியா விட்டு வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு பார்டர்ல இருந்த கேஜிஎஃப் வந்து கர்நாடகாவுக்கு போச்சு. ரைட், இப்போ வந்து நம்ம அந்த படத்தோட பேசிக் ஸ்டோரி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடியே pa. ranjith அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பயர் பண்ண ஒரு படம் என்னன்னு பாத்தீங்கன்னா தும்பாடு. தும்பாடு படம் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. pa. ranjithக்கு இன்ஸ்பயர் பண்ண ஒரு படமா அப்படி என்னடா படம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த படத்தோட ஒன் லைனை நான் சொல்றேன். thangalaan படத்துக்கும் தும்பாடு படத்துக்கும் எவ்வளவு ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. அதாவது பூந்தி தேவி அப்படின்னு சொல்லி ஒரு பெண் தெய்வம், அவங்க வந்து கிட்டத்தட்ட 16 கோடி கடவுள்களை படைச்சவங்களாம். ஆனா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கடவுள் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க முதல் முதலா பெத்தெடுத்த அஸ்தர் அப்படின்ற ஒரு கடவுள் தான். பூந்தி தேவி கிட்ட ஏகப்பட்ட தங்கமும் தானியமும் அளவுக்கு அதிகமாவே இருக்குமா. ஆனா மற்ற கடவுள்கள் எல்லாருமே போதுன்ற அளவுக்கு தங்கமும் தானியமும் எடுத்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்களாம். ஆனா இந்த அஸ்தர் அப்படின்ற ஒரு கடவுள் மட்டும் பூந்தி தேவியோட தங்கங்களை திருடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கு. இது மற்ற கடவுள்களுக்கு பிடிக்காம அஸ்தரை வந்து அடிச்சு வரட்டுறாங்க. அஸ்தர் கடவுள் வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம பூமி தேவி காலிலேயே போய் விழுந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாப்ல. அதுக்கு பூந்தி தேவி வந்து ஒரு கண்டிஷன் பண்றாங்க. என்னன்னா மத்த கடவுள் மாதிரி உனக்கு கோயில் குளம் இருக்காது, நீ வந்து எந்த புத்தகத்திலையும் வரலாற்றிலையும் இடம் பிடிக்க மாட்ட, இந்த கண்டிஷனுக்கு ஓகேன்னு சொல்லி நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி பூந்தி தேவி கேட்க அஸ்தரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. அதனால பூந்தி தேவி தன்னோட வயிற்றுக்குள்ளேயே அஸ்தரை சிறப்பிடிச்சு வச்சிடறாங்க. அங்கேயும் நம்மால் சும்மா இல்லாம பூந்தி தேவியோட தங்கத்தை திருட இதுல கடுப்பான பூந்தி தேவி உனக்கு தங்கம் தானே வேணும் எடுத்துக்க, ஆனா என்கிட்ட இருந்து உனக்கு கொஞ்சம் கூட தானியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாங்க. சோ அஸ்தருக்கு தங்கம் வந்து நிறைய இருக்கும், ஆனா சாப்பிட மட்டும் எதுவுமே இல்லாம வயிற்றுக்குள்ளேயே அடப்பட்டு கிடைக்க வேண்டியதுதான். இதுதான் அந்த படத்தோட பேசிக் ஸ்டோரி. அண்ட் அஸ்தர் கிட்ட இருக்கிற தங்கத்தையே திருட இன்னொரு கேங் வருவாங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்றதான் அந்த படத்தோட ஸ்டோரியே. அந்த கதையில வந்து மந்திரம் தந்திரம் மிஸ்ட்ரி ஒரு த்ரில் எல்லாமே இருக்கும். அந்த ஒரு கதையை இன்ஸ்பயர் பண்ணி தான் pa. ranjith அவர்கள் thangalaan படத்தையே எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி thangalaan படத்துக்கு முன்னாடி ஒரு சில இடங்கள்ல அந்த மனுஷன் மென்ஷன் பண்ணியிருக்காரு. டைம் கிடைச்சா போய் பாருங்க, தும்பாடு படம் வேற லெவல்ல இருக்கும், தமிழ் டப்ல இருக்கு. ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. thangalaan படத்தோட பேசிக் ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம விக்ரம் ஃபேன் யாராவது உங்க ஃப்ரெண்ட் குரூப்ல இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ரைட். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ வந்து நான் கோட் பத்தி டிகோடிங் பண்ணியிருப்பேன். அது வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இந்த மாதிரி வீடியோ வந்து மலையாள சேனல்ல ஒன்று இருக்கு, ஸோ நீ அவரை பார்த்து காப்பி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே நான் பெருசா எந்த ரிப்ளையுமே பண்ணியிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அண்ட் அது மட்டும் இல்லாம நான் போட்ட வீடியோ வந்து ட்விட்டர்ல யாரோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணதுல அவருக்கு நிறைய வியூஸ் போயிருச்சு. அந்த வீடியோக்கு கீழே நிறைய பேர் மலையாள சேனல்ல இதே மாதிரி ஒரு வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை போய் ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்ல ஒரு வீடியோ இருக்கும்போது எப்படா மலையாளத்துல இருக்க போச்சு அப்படின்னு சொல்லி. ரைட், நான் ரொம்ப நாளா சொல்லணும்னு நினைச்சிருந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு சேனல்ல நான் மட்டுமே டீகோடிங் பண்ணல, என்னோட சேர்ந்து இன்னொருத்தரும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அதுதான் மலையாள சேனல் வச்சிருக்கேன் என் ஃப்ரெண்டு. அவர் வந்து சினிமால ஸ்கிரீன் பிளே எழுதுற ஒருத்தர். ஸோ மலையாள சைடு அவர் பாத்துக்கிறாரு, தமிழ் சைடு நான் பாத்துக்கிறேன். நீங்க நார்மலாவே பார்த்துருக்கலாம், மற்ற சேனலை கம்பேர் பண்ணும்போது நம்ம சேனல்ல டீகோடிங் வந்து கொஞ்சம் யூனிக்காவே இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சினிமால ஸ்கிரீன் பிளே ரைட்டரா இருக்கிறதுனால தான். ஸோ அவர் வந்து என்னோட ஃப்ரெண்டு அப்படின்ற காரணத்தினால நானும் அவரும் டிஸ்கஸ் பண்ணி தான் வீடியோஸ் மேக் பண்ணுவோம். இது தெரியாம நிறைய பேர் ரெண்டு பேர் வீடியோவும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய சேனலுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நான் எங்கேயுமே மென்ஷன் பண்ணதில்லை. ஏன்னா மென்ஷன் பண்ற அவசியமும் எங்கேயுமே எனக்கு கிடைச்சதில்லை. நிறைய பேர் அந்த சேனல்ல போய் ரிப்போர்ட் பண்ணனால மட்டும் தான் நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து நம்ம சேனல்ல பிடிச்சாலும் பாருங்க, அவரோட சேனல்ல பிடிச்சாலும் பாருங்க. ஸோ ரிப்போர்ட் மட்டும் பண்ணாதீங்க அவரோட சேனல்ல. நீ வந்து காப்பி பண்ற அப்படின்னு சொல்லி கூட நீங்க சொல்லிக்கங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் தான் தெரியும் நாங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி வீடியோஸ் மேக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் சேனலுக்கு போய் யாரும் ரிப்போர்ட் பண்ணாதீங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கூட நானும் அவரும் டிஸ்கஸ் பண்ணி தான் மேக் பண்ணோம். இது வந்து எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியல. ஸோ என்னோட ஃப்ரெண்டோட சேனல் தான், யாரும் போய் ரிப்போர்ட் பண்ணாதீங்க. அவரோட வீடியோ பிடிச்சா போய் பாருங்க, என்னோட வீடியோ பிடிச்சாலும் போய் பாருங்க. ஸோ thank you guys, வரட்டா.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருந்தா மீறப்படும்.